ஒரு கேள்வி ஒன்று வந்திருக்குது. புத்தளத்தை சேர்ந்த ஒரு பெண் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா இந்த கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. குடும்ப உறவை துண்டித்து இருப்பவர்கள் உம்ரா பயணம் மேற்கொள்ளலாமா? தனது தாய் இவர்களோடு எந்தவித உறவும் வைத்துக் கொள்ள வேண்டாம் என்று கூறிய காரணத்தினால் அந்த உறவை துண்டித்து இருக்கின்றனர். ஆஹ் இப்ப இவங்க என்னன்னு சொன்னா உம்ரா பயணத்தை என்ன செய்யலும், ஆஹ் முஸ்லீமாக இருக்கக்கூடிய யாருக்கும் என்ன செய்யலாம், மேற்கொள்ளலாம், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் குடும்ப உறவை துண்டித்திருப்பது என்கிறது ஒரு பெரும் பாவங்கள்ல ஒரு பாவம். குடும்ப உறவை துண்டித்திருப்பது என்கிறது பெரும்பாவங்கள்ல ஒரு பாவம் என்கிறது என்ன செய்யணும், நாம புரிஞ்சு கொள்ளணும். ஆஹ் பெரும்பாவங்கள்ல சில பாவம் இருக்கு, நாம அல்லாட்ட நேரடியா தௌபா செஞ்சுட்டா அது என்ன செஞ்சிரும், அது தௌபா செஞ்சுட்டு எங்களுக்கு அந்த பாவத்தை முழுமையாக கழிச்சு விட்டுட்டு எங்களுக்கு அடுத்த கட்ட வேலைகளை செஞ்சுட்டு போகலாம். ஆனால் அந்த அடியார்களோடு சம்பந்தப்பட்டக்கூடிய சம்பந்தப்படக்கூடிய அந்த ஹக்குகள் இருக்குதே, அந்த மாதிரியான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க எங்களுக்கும் யாருக்கும் மத்தியில அந்த ஹக்குல முரண்பாடுகள் இருக்குதோ அதை நாங்க சரி செஞ்சு கொள்ளணும். அந்த அடிப்படையில இப்ப இந்த கேள்வியில விளங்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பகுதி என்னன்னு சொன்னா, ஆஹ் தாய் என்ன செஞ்சிருக்கிறாங்க, தாய் தான் ஏதோ ஒரு காரணத்தினால ஆஹ் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா என்னையோட பேசாதீங்க அப்படின்னு சொல்லி ஆஹ் இவங்களுக்கு சொல்லியிருக்குது, பிள்ளைகளுக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பிள்ளைக்கோ ரெண்டு மூணு பிள்ளைக்கோ சொல்லியிருக்கிறாங்க. சொன்னதுல இப்ப அவங்க சொல்லிட்டாங்க தானே, நம்மளை ஒதுக்கிட்டாங்க தானேன்னு இவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, இவங்க ஒதுங்கி இருக்கிறாங்க. இப்ப ஒதுங்கி பேச்சுவார்த்தை கதை எதுவும் இல்லாம இருந்திருக்கிறாங்க. இப்ப இவங்க உம்ரா போக போறாங்க, ஏற்றுக்கொள்ளப்படுமாண்டா உம்ரா போகலாம், உம்ரா ஏற்றுக்கொள்ளப்படும், அதுல இது எந்த விதமான தாக்கத்தையும் செலுத்தாது. ஆனால் ஆனால் இவங்க நடந்து கொள்ற முறையில பிழை ஒண்ணு இருக்குது. என்ன பிழைண்டா, தாய் தன்னோடு பேச வேண்டாம் என்று ஏதாவது ஒரு காரணத்தினால அப்படி சொன்னாலும் இவங்க என்ன செய்ய தேவையில்லை, இந்த கதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு தாய் தன்னோட பேச வேணாம்னு சொல்லிட்டாங்க, தூரமாக இருங்கன்னு சொல்லிட்டாங்கன்றதுக்காக இவங்க அப்படி இருக்க வேண்டிய எந்த தேவையும் இல்லை. இவங்க தாயை போயிட்டு அடிக்கடி சந்திக்கணும், தாய்க்கு என்ன செய்யணும், முசாஃபா செய்யணும், அதே மாதிரி தாயோடு அவங்களோட சுகத்தை விசாரிக்கணும், அவங்க முகத்தை கொடுத்து பேசாட்டியும் பரவாயில்ல, கணக்கெடுக்காட்டியும் பரவாயில்ல. ஏன்னா இவங்களோட தாய் கட்டாயம் இவங்க என்ன செய்யணும், அவங்களோட போகணும், இருக்கணும், பேசணும், பழகணும். அவங்க பேசா என்னது ரெஸ்பான்ஸ் ஒன்றே தராட்டியும் பரவாயில்ல. எந்த அளவுக்குன்னா இவர் இவங்க சலாம் சொல்றாங்க போயிட்டு அவங்க பதிலே சொல்லாட்டியும் பிரச்சனை இல்லை, ஆஹ் கணக்கே எடுக்காட்டியும் பரவாயில்ல, வீட்டை விட்டு வெளியே போட்டு விரட்டினாலும் பரவாயில்லை, இவங்க சிரிச்சுட்டு என்ன செய்ய வேண்டியதான், அந்த இடத்துல இருக்க வேண்டியதான். அப்படித்தான் இவங்க என்ன செய்யணும் என்றால் தாயோடு இவர்களுடைய உறவை இவங்க என்ன செய்யணும், ஆஹ் தொடர்ந்து இவங்க நல்ல முறையில வச்சு கொள்ளணும். தாய் இவர்களை வெறுத்தாலும் சரி, வெறுத்து ஒதுக்கினாலும் சரி, ஏசினாலும் சரி, போ அடிக்கடி போகும் பொழுது வீட்டுக்கு வேற வர வேண்டாம் என்று சொன்னாலும் சரி, இவங்க சொன்ன சலாத்துக்கு கூட பதில் சொல்லாட்டியும் பரவாயில்ல, இவங்க என்ன செய்ய தேவையில்லை. தாயுடைய அந்த மாதிரியான நடவடிக்கையில இவங்க அதை பெருசா மனசுல எடுத்து அலட்டி கொள்ள வேண்டிய தேவையில்லை. அவ அவங்க ஒரு தாய் என்ற அடிப்படையில இவங்க என்ன செய்யணும், இவங்க போகணும், பார்க்கணும். அவங்க யார்கிட்ட சரி பொறுப்பின் கீழ் ஒரு வேளை இருக்கிறாங்கண்டா, ஒரு சகோதரன் பொறுப்பு கீழேயோ அல்லது ஒரு சகோதரன் பொறுப்பு கீழே இருக்கிறாங்கண்டா, ஆஹ் இவங்க காசு எதுவும் கொடுத்து எடுக்க மாட்டாங்கன்றாலும் பரவாயில்ல, ஆஹ் யாரு பராமரிக்கிறாங்களோ அவங்களோட கையில சரி என்ன செய்யலாம், ஏதாவது ஒண்ட இவர்களுக்குரிய செலவுகளை கொடுத்துட்டு வரலாம். ஆஹ் அவங்க வானாம் என்று சொன்னாங்கன்னதுக்கான இவங்க அப்படி முழுமையாகவே அப்படி ஒதுங்கி இருக்கிறதுங்கிறது அது ஒரு தவறான ஒரு செயல், ஒரு பிழையான ஒரு செயலுங்கிறத என்ன செய்யணும், நாம புரிஞ்சு கொள்ளணும். இது மிக பிரதானமான ஒரு விஷயம். மற்றபடிக்கு இப்படியான ஒரு நிலையில ஒருத்தர் உம்ரா போனாரு, இவங்க சரி செஞ்சு கொள்ளணும். தாய்க்கும் பிள்ளைகள் இவங்களுக்கு மத்தியில இருக்கக்கூடிய உறவை இவங்க சரி செஞ்சு கொள்ளணும். இது மிக முக்கியமான ஒரு பகுதி. ஆஹ் மற்றது இப்ப இதை சரி செய்யாம உம்ரா போனாலும் கூட உம்ரா ஏற்றுக்கொள்ளப்படுமா படாதான்னா உம்ரா என்ன செய்யப்படும், உம்ரா ஏற்றுக்கொள்ளப்படும், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் கட்டாயம் உம்ராவை விட இவங்க கவனம் கூடுதலாக செலுத்தப்பட வேண்டிய ஒரு பகுதி என்னன்னு சொன்னா, இவங்க தாய் இவங்களை வெறுத்து ஒதுக்குறாங்கன்றாலும் பரவாயில்லை, இவங்க என்ன செய்யணும், நெருக்கமாக இருக்க பார்க்கணும். ஆனா தாய்க்கும் சொல்லப்படக்கூடிய உபதேசங்கள்ல ஒரு மிக முக்கியமான உபதேசம் என்னன்னு சொன்னா, பிள்ளைகளால தாயுடைய மனசு நோகிற மாதிரி ஏதாவது தவறுகள் நடந்திருக்கும். அந்த பிள்ளைகள் வந்து தவறுகளுக்காக மன்னிப்புகள் கேட்கும் பொழுது கட்டாயம் தாய் என்ன செய்யணும், மன்னிப்பு கொடுக்கணும். காரணம் என்னண்டா, ஆஹ் தாயுடைய மனம் நொந்து தாய் எந்த விதமான மன்னிப்பு கொடுக்கலன்னு சொன்னா அது அந்த பிள்ளைகளுக்கு பெரிய ஒரு அழிவாக, பெரிய ஒரு முசீபத்தாக, பெரிய ஒரு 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 பாவமாக என்ன செஞ்சிடும், அது ஆகிடும். அதனால பிள்ளைகள் நெருங்கி வந்து தாயிடத்துல அவங்க செஞ்ச தவறுகளுக்கு, பேசின தவறான வார்த்தைகளுக்கு மன்னிப்பு கேட்டு உணர்ந்து திருந்தி நல்ல முறையில் இது போல நடப்போம் என்று வரும் பொழுது கட்டாயம் தாய்மார் என்ன செய்யணும் என்று சொன்னா அந்த மன்னிப்பை அவங்க அந்த அவங்க கேட்கக்கூடிய அந்த மன்னிப்புகளை ஏற்றுக்கொள்ளணும், அவர்களை அரவணைச்சு கொள்ளணும், அவர்களோட கோபம் காட்டிக்கொண்டு என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் கட்டாயம் என்ன செஞ்சுக்கோங்க, விளங்கிக்கோங்க. அல்லாஹ் ரஹ்மத் செய்வானா.